Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்றைக்கி அருமையான டேஸ்ட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரை ரொம்பவுமே விருப்பமாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இதை சூடாக சாஸ் கூட டிப் பண்ணி சாப்பிடும்போது ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது செய்யறது ரொம்பவுமே ஈஸி தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ட்ரையான மிக்சி ஜாரில் ரெண்டு ப்ரெட்டுகளை இது போல் பிச்சு போட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இது போல் நல்லா பொல பொலன்னு கிடைக்கும். இது அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நமக்கு பிரெட் கிராம்ஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஒரு உருளைக்கிழங்கை நல்லா வேக வைத்து தோல்களை உரித்து இது போல் எடுத்துக்கலாம். இப்போ காய் துருவுறதுல இது போல் நல்லா நம்ம துருவி எடுத்துக்கலாங்க. இந்த உருளைக்கிழங்கை வேக வைக்கும்போது ரொம்ப குழைவாக வேக வைக்காமல் நம்ம பொரியலுக்கு வேக வைப்போம் பார்த்தீங்களா, அந்த பக்குவத்தில் வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் துருவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது போல் நம்ம ரெடி பண்ணிவிட்டு இது அப்படியே நம்ம மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாங்க. இது போல் சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பிரெட் கிராம்ஸ் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம கிரைண்ட் பண்ணி வைத்தோம்ல, அதுலேருந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கட் பண்ணின குடைமிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கேரட்டை நல்லா துருவி சேர்த்துக்கலாங்க. இதில் கேரட் குடைமிளகாயெல்லாம் சேர்ப்பது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாங்க. இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ், கால் ஸ்பூன் அளவு மிளகுத்தூள், நல்லா பொடிசாக கட் பண்ணின கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்குகளை மட்டும் நான் சொன்ன மாதிரி அந்த பக்குவத்தில் வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் நம்ம மிக்ஸ் பண்ணி பால் பிடிக்கிறதுக்கு வரும். அதனால தான். இப்போ இது அப்படியே இருக்கட்டுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தாங்க நம்ம மிக்ஸ் பண்ணணும். இது ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. ஆப்பத்துக்கு மாவு கரைப்போம்ல, அதை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணுங்க. இப்போ இது போல் கட்டிகள் இல்லாமல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ இதிலிருந்து கம்மி குவான்டிட்டியாக நம்ம கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம கைகளாலே நல்லா உருண்டையாக உருட்டிக்கலாங்க. இது பெரிய சைஸும் இல்லாமல் ரொம்ப சின்ன சைஸும் இல்லாமல் மீடியம் சைஸ் லெமன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சைஸ்க்கு நம்ம நல்லா இது போல் உருட்டிக்கலாம்.
பாருங்க, இது போல் உருட்டிட்டு இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதே போல் எல்லா மாவுகளையுமே நம்ம ஈவன் சைஸாக இது போல் உருட்டிக்கலாங்க. சப்போஸ் உங்களுக்கு உருண்டை பிடிக்கும்போது கைகளில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக கையில் தண்ணியை நனைச்சிட்டு உருண்டை பிடிங்க. உங்களுக்கு ஈஸியாக கரெக்டாக ஷேப் கிடைக்கும். இப்போ இதே போல் நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு சீஸுகளை இது போல் சின்ன சின்ன சைஸாக நம்ம ஒன்பது சைஸ் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. என்கிட்ட இது போல் ஷீட்டு டைப்பில் தான் சீஸ் கிடச்சிது. அதனால் இதை குட்டியாக கட் பண்ணி இது போல் பால்ஸாக நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த உருண்டையிலிருந்து ஒரு உருண்டை மட்டும் எடுத்து உள்ளங்கைகளில் வைத்து இது போல் ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்துக்கலாம். இதுலேருந்து ஒரு சீஸை மட்டும் எடுத்து இந்த உருண்டையின் நடுவில் நம்ம இதை வச்சுக்கலாங்க. இது போல் வச்சுட்டு இதை அப்படியே நல்லா இது போல் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ உள்ளங்கைகளில் வைத்து நல்லா இது போல் உருட்டிக்கணுங்க. அப்போ தான் நமக்கு ஈவனாக நமக்கு ஷேப் கிடைக்கும். பாருங்கள், இது போல் நம்ம உருட்டி இதை அப்படியே வச்சுக்கலாம். இதே போல் நம்ம எல்லா உருண்டைகளையுமே இது போல் லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸையும் கொடுத்து இந்த சீஸை இது நடுவில் வச்சு க்ளோஸ் பண்ணி நல்லா நம்ம உருட்டி வச்சுக்கணுங்க. இதில் சீஸ் வைக்கும்போது கம்மியாக வைங்க. ரொம்ப அதிகமாக வச்சிட்டிங்கன்னா எண்ணெயில் பொரிக்கும் போது சீஸ் மெல்ட் ஆகி வெளியில் வரும். அதனால தான் கம்மியான அளவில் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். இப்போ இதே போல் நம்ம எல்லா உருண்டைகளையுமே நடுவில் ப்ரெஸ்ஸிங் கொடுத்து இந்த சீஸ் பால் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போல் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஆல்ரெடி நம்ம மைதாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். இதை ஒரு முறை இது போல் கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இந்த உருண்டையிலிருந்து ஒரு உருண்டையை மட்டும் எடுத்து ஆல்ரெடி நம்ம மைதாவும் கார்ன்ஃப்ளவரும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம்ல, அது கூட இது போல் நம்ம லைட்டாக ஒரு கோட்டிங் கொடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம பிரெட் கிராம்ஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதில் இதை அப்படியே சேர்த்துட்டு இந்த பிரெட் கிராம்ஸு இந்த உருண்டைகள் மேலே படுற மாதிரி இது போல் நல்லா இது போல் சேர்த்து கொடுத்துட்டு கைகளால் நல்லா இது போல் புரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ இதை அப்படியே கைகளால் எடுத்து லைட்டாக இது போல் ஷேக் பண்ணோன்னா எக்ஸ்ட்ராஸ்லாம் கீழே விழுந்துடும். இதை அப்படியே நம்ம இந்த பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதே போல் நம்ம எல்லா பால்ஸையுமே இந்த மைதா மாவில் ஒரு கோட்டிங் கொடுத்துட்டு இதை அப்படியே பிரெட் கிராம்ஸில் இது போல் நல்லா டிப் பண்ணி விட்டு இதை அப்படியே எடுத்து லைட்டாக நம்ம இது போல் ஷேக் பண்ணிவிட்டு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போல் நம்ம எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க.
இப்போ இது ரெடியாக இருக்குது. ஆல்ரெடி எண்ணெயும் நல்லா சூடாகவே இருக்குது. இந்த எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, மிதமான சூட்டில் தான் இருக்கணுங்க. இந்த பக்குவத்தில் இந்த பால்ஸை நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரேடியாக எல்லாத்தையுமே சேர்க்காம ஒரு அஞ்சு அஞ்சாக போட்டு பொரிச்சிக்கலாங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம பொரிச்சிக்கணும். அப்போ தான் உள்ளே வச்சுருக்கிற சீஸ் நல்லா மெல்ட் ஆகும். ரொம்ப ஜென்டலாக இது போல் நம்ம மூவ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது போல் நல்லா முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வந்த பிறகு நம்ம இதை எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். பாருங்கள், இந்த கலரில் நம்ம கரெக்டாக எடுத்துடணுங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா கோல்டன் கலரில் சூப்பராக இருக்குது. உடனே சாப்பிடணும் போல் இருக்குது. இப்போ இதே போல் நம்ம எல்லாத்தையுமே நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக தான் பொரித்து எடுக்கணுங்க. இப்போ நமக்கு ஒரு சூப்பரான பொட்டேட்டோ சீஸ் பால்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்ல சாஃப்டாகவும் இருக்குங்க. பாருங்கள், இந்த சீஸ்லாம் நல்லாவே நமக்கு மெல்ட் ஆகி நல்ல சாஃப்ட்னஸாக ஜூஸியாக இருக்குங்க. அதே போல் இந்த பொட்டேட்டோ சீஸ் பால்ஸை நீங்கள் சூடாக சாப்பிட்ணும். அப்போ தான் அந்த சீஸ்லாம் நல்லா மெல்ட் ஆகி நல்லா ஜூஸியாக கிடைக்கும். சப்போஸ் இது ஆறுன பிறகு சாப்பிட்டோன்னா இதில் இருக்கிற சீஸு கெட்டியாகிடும். அதனால் சூடாக சாப்பிடும்போது தான் நல்லா ஜூஸியாக இருக்குங்க. ரியலி ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதுவும் இந்த சூடாக சாஸ் கூட டிப் பண்ணி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் நீங்கள் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரை நல்லா என்ஜாய் பண்ணி விருப்பமாக சாப்பிடுவாங்க. இது போல் இன்னும் நிறைய ஸ்வீட் ஸ்நாக்ஸ் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி உங்களுக்கு தேவையான வீடியோ பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ண உங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.